என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சமூகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, துரைமுருகன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை இரண்டு நாள் மட்டும்தான் கெடு கொடுத்திருக்கிறது. வருகின்ற திங்கட்கிழமைக்குள்ளாக துரைமுருகன் அவர்கள் அமலாக்கத்துறையிடம் ஆஜராகவில்லை என்றால் உடனடியாக துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுவார் என்ற எச்சரிக்கையை அமலாக்கத்துறை துரைமுருகன் அவர்களுக்கு தெரிவித்து விட்டது. நம்முடைய காணொலியை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது, எனக்கு அந்த நோய் இருக்குது, தைராய்டு இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, இதையெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க கோடிக்கணக்கான ரூபா கொள்ளையடிச்ச போதோ பத்தடி மணல் எடுக்க ஏல விட்டா இருபது அடி ஆழத்துக்கு மணல் எடுத்ததும், ரெண்டு அடி ஆழத்துக்கு எடுக்க சொன்னா பத்தடி ஆழத்துக்கு மணல் எடுத்ததும், அப்போ உங்களுக்கு வயசானதை பத்தியோ சுகர் பிபி இருக்கிறத பத்தியோ தைராய்டு இருக்கிறத பத்தியோ உங்கள் உடலுக்கு உபாதைகள் இருக்கிறத பத்தியோ நீங்க பேசல. அப்போ உங்களுக்கு தேவையெல்லாம் பணம், அரசாங்கத்துடைய பணம். அரசாங்கத்துல இருந்து ஒரு நூறு கோடிக்கு டெண்டர் எடுத்தா நீங்க அதுல அஞ்சாயிரம் கோடி சம்பாதிக்கணும். இதையே தொழிலா வைத்து பல ஆண்டுகளாக அரசியல் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற துரைமுருகன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை வந்துட்டு ஆப்ப வச்சு கடைசியில உள்ள கொண்டு போய் போட போது வயசான காலத்துல அப்படின்னு அவருடைய நெருங்கிய நண்பர்களே இப்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. ஏனென்றால் துரைமுருகன் அவர்கள் அந்த அளவிற்கு தன்னுடைய கட்சிக்காரர்களையே வாழ விடல் அப்படின்ற விஷயம் வந்துட்டு சமீபத்தில் அந்த குடியாத்தம் குமரன் அப்படின்றவன் பேசுனதை நம்ம பார்த்தோம். கட்சிக்காரர்களையே வாழ விடாத ஒரு மனிதன் துரைமுருகன் அப்படின்னு அவ்வளவு பகிரங்கமா அந்த குடியாத்தம் குமரன் திமுக காரன் அவனே பேசினான். கடைசியில அவனை வந்துட்டு துரைமுருகன் அவர்களே கட்சி விட்டு நீக்கிட்டார். இப்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை கெடு விதித்திருக்கிறது. மணல் கொள்ளையில துரைமுருகனுக்கு எதிரான ஆவணங்கள் எல்லாம் அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கி கொண்டிருப்பதால துரைமுருகன் அவர்கள் என்ன செய்யறதுன்னு முடியாத தவிச்சிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு புறம் அமலாக்கத்துறை வந்துட்டு ஏற்கனவே மூன்று முறை துரைமுருகன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியும் அமலாக்கத்துறையிடம் போயிட்டு இவரு ஆஜராகல. ஆஜராகாத காரணத்தினால கடைசி வாய்ப்பாக வருகின்ற திங்கட்கிழமையை கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. திங்கட்கிழமைக்குள் இவர் அமலாக்கத்துறையில போயிட்டு ஆவணங்களை சமர்ப்பிக்கல, அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு இவர் உட்படாத, மீண்டும் இவர் தன்னுடைய வயதையோ உடலையோ தனக்கு இருக்கின்ற நோய்களையோ ஆதாரமா காட்டி தப்பிக்கலாம்னு துரைமுருகன் நினைச்சா அமலாக்கத்துறை வந்துட்டு விடாதுங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அமலாக்கத்துறை கடைசி மணியை அடிச்சிருச்சு.
இப்போ உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் பெரிய அதிர்வு விழுந்திருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி, பிறகு பொன்முடி, இப்பொழுது துரைமுருகன். அப்படின்னா நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாது இவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும்தான் பிரச்சனையானா திமுகவுக்கு இல்ல. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசராக இருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருந்தார். இப்பொழுது மீண்டும் இரண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கே வந்திருக்கிறார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். இப்ப ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மீண்டும் வந்திருக்கிறதுனால பல அமைச்சர்களுக்கு அதிர்வு விழுந்திருக்கிறதாம். அந்த அமைச்சர்கள்ல முக்கியமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா K K S Ramachandran, Anitha Radhakrishnan, Geetha Jeevan, E V Velu போன்ற அமைச்சர்களுக்கெல்லாம் பெரிய அதிர்வு விழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, இவர்கள் மீதான வழக்குகள் ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்த வழக்குகள் போதிய ஆதாரம் இல்லை என்றும் போதிய சாட்சிகள் இல்லை என்றும் கீழமை நீதிமன்றங்கள் அந்த வழக்கை ரத்து செய்திருந்தது. அந்த வழக்குகளை எல்லாம் ஏற்கனவே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்திருக்கிறார். இப்பொழுது அந்த வழக்குகள் எல்லாம் மீண்டும் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுப்பதற்கான வேலைகளை முன்னெடுத்திருப்பதாக சொல்றாங்க. ஒருவேளை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மீண்டும் இவருடைய வழக்கை கையில் எடுக்கின்ற நிலை ஏற்பட்டால் தமிழக அமைச்சரவையில் குறைந்தது பத்து அமைச்சர்களுக்கு மேல கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வழக்குரைஞர் வட்டாரத்தில் இருக்கின்ற பெரிய வழக்குரைஞர்களே சொல்லுகிறார்கள். இவர்கள் தங்களிடம் இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்றத்தில் இருந்த ஓட்டைகள் வழியாக வெளியே தப்பிச்சிட்டாங்க. ஆனா நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதியரசர்கள் எல்லோருமே ஒருவரை போன்று இன்னொருவர் இருக்க மாட்டார். நூறு பேர்ல பத்து பேர் நேர்மையானவர்களாக இருக்க மாட்டார்களா என்ற கேள்வியை நீதித்துறையில் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் பணியாற்றுகின்ற சில முக்கியமான வழக்குரைஞர்களே பேசுகிறார்கள். ஏனென்றால் பொன்முடியின் அரசியல் வாழ்க்கை ஏறத்தாழ முடிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு இப்பொழுது எழுபத்தி இரண்டு வயது. இனி ஆறு ஆண்டுகள் அவர் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ போட்டியிட முடியாது. அதே போல இவர்கள் மூன்று ஆண்டு சிறை சென்று விட்டு வெளியே வந்து அதன் பிறகு மீண்டும் அவர் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அவர்கள் மக்கள் மன்றத்தில் நின்று வெற்றி பெறுவதற்கோ அரசியலில் அவர் எதையும் சாதிப்பதற்கோ எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக மக்களின் உழைப்பிலேயே வாழ்ந்த அந்த குடும்பம் அதற்கான தண்டனையாக மூன்று ஆண்டுகளும் ஐம்பது லட்சமும் அபராதத்தை செலுத்திவிட்டு கணவன் மனைவி இருவரும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று நீதியரசர் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கிவிட்டார். அதற்கு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தான் கடைசி என்று சொல்லப்படுகிறது. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றால் நீதிமன்றமே அவருக்கு பிடிவாரண்டை பிறப்பித்து அவர்களை கைது செய்து உள்ளே அடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது அந்த வழக்கில்.
இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த திமுகவின் அரசில் இப்பொழுது இன்னும் ஓரிரு நாட்களில் துரைமுருகன் அவர்களை சிறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுப்பணித்துறையில பல முறை அவர் பணியாற்றி இருக்கிறார். பொதுப்பணித்துறையில் அவர் இருந்த பொழுதெல்லாம் மணல் கொள்ளையில் அவர் கொடிகட்டி பறந்தார் என்பது அனைவருக்குமே தெரியும். மணல் கொள்ளையில வந்துட்டு சில மாபியாக்கள் இருக்கிறார்கள். அந்த மாபியாக்கள் அனைவருமே துரைமுருகனின் கைப்பாவையாகத்தான் செயல்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் சில மணல் மாபியாக்களை பற்றி பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மணல் மாபியாக்கள் கோடியோ பத்து கோடியோ இருபது கோடியோ கொள்ளையடிச்சதாக சொல்லப்படலை. ஒவ்வொருவரும் ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த மணல்ல மட்டுமே கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் செய்தி வெளியிடுறாங்க ஊடகங்கள்ல. அந்த அளவிற்கு மணல்ல கொடிகட்டி பறந்திருக்கிறார் துரைமுருகன். அவர் தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் அமைச்சராக பணியாற்றுகிறார். ஆனால் இவர் அமைச்சராக பணியாற்றிய பொழுதெல்லாம் ஊழலில் திளைத்திருக்கிறார் என்பது தெளிவாக எப்பொழுதோ தெரிந்துவிட்டது. ஆனால் எந்த அரசும், நாம் ஏற்கனவே கூறியது போலதான், எந்த அரசும், அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், பெயரளவில் மட்டுமே ஒரு விஷயத்தை பேசுவார்கள். ஆனால் அதை செயல்முறைப்படுத்த மாட்டார்கள். இரண்டு கட்சிக்கும் உள்ள ஒப்பந்தம் அது. நாங்கள் வந்தால் நீங்களோ, நீங்கள் வந்தால் நாங்களோ அரசியல் மட்டும் செய்வோம், அதையும் நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டாம், மற்ற கட்சிகள் இங்கே அதை பயன்படுத்தி கொண்டு மேலே வந்து விடுவார்கள் என்பதை இந்த இரண்டு கட்சிகளும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இந்த திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டில் எப்பொழுது சாவு மணி அடிக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் தமிழ்நாட்டின் நில வளங்கள் அத்தனையும் மீட்கப்படும், மலைகள் அத்தனையும் காக்கப்படும், நாட்டு மக்களின் வாழ்வுரிமை காக்கப்படும், எதிர்கால தலைமுறைகள் இங்கே வாழ்வதற்கான நிலமாவது இங்கே நிலைத்திருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.